ஹலோ விவோஸ் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து தற்போது நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இந்த சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியானது நடைபெற்றாலுமே கூட அதனுடைய தாக்கத்தை இருபத்தி ஐந்தாம் இருந்தே வந்து காட்ட ஆரம்பிச்சுட்டோம் காரணம் பார்த்திங்கன்னா இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நிகழ்வின் பொழுது சந்திர பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து தன்னுடைய தாக்கங்களை வந்து கொடுக்க இருக்காரு ஸோ அதனால் இருபத்தி அஞ்சாம் இருந்தே ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே இதனுடைய தாக்கத்தை வந்து பார்ப்பீங்க ஏன்னா ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடிய கிரகணம் கண்டிப்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறத யாராலேயுமே வந்து மறுக்க முடியாதுங்க ஸோ அப்படிப்பட்ட சூரிய கிரகணம் தற்போது நிகழக்கூடிய நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும் கூடவே இந்த சூரிய கிரகணமானது துலாம் ராசி ராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் விடியக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமாக வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்று நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது ஏற்பட இருக்குங்க அதுவும் சனிக்கிழமை எனக்கு கூடவே இந்த நாளில் சனிப்பயிற்சியும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து விசேஷமானது nos அது மட்டும் இல்லாம ஒரே மாதத்துல ரெண்டு கிரகணங்களும் வந்து நிகழ இருக்கு ஏன்னா தான் சந்திர கிரகணமானது நிகழ்ந்ததை நம்ம பார்த்தோம் அதே தாங்க அடுத்ததான் சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட இருக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும் எதெல்லாம் தவிர்க்கணும் இந்த நாள்ல எந்த நேரத்துல கிரகணமானது ஏற்பட இருக்கு இப்படின்ற நிறைய விஷயங்களை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம் ஸோ வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் ஸ்கிப் பண்ணி நம்ம முழுமையா பார்த்து பயன்பெறுங்க சூரிய கிரகணம் அப்படிங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொண்ட கொண்ட ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா கிரகணத்தின் பொழுது பல மக்களும் அதை நேரில் காண ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட வந்து இருக்கிறாங்க இருந்தாலுமே பழமையான மனிதர்கள் பழமையான நம்பிக்கைகளை இன்னுமே வந்து பின்பற்றிட்டு தாங்க இருக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான் ஸோ கிரகணத்தின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விதிமுறைகள் மற்றும் தவிர்க்க வேண்டிய விதிமுறைகளை இன்னுமே வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறது கிடையாதுன்னு தான் சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் கிரகணமாக மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி என்று நடைபெற்ற சந்திர கிரகணம் முதல் கிரகணமாக இருந்தது இது பகுதி நேர சந்திர தான் வந்து காணப்பட்டது இருந்தாலுமே இந்திய நேரப்படி பகல் பொழுதில் நிகழ்ந்ததுனால எந்த ஒரு பாதிப்புமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கல சோ இந்த ஆண்டு மார்ச் மாதத்துல இரண்டாவது முறையாக கிரகணமானது ஏற்பட இருக்கு அந்த கிரகணம் தான் சூரிய கிரகணம் சோ இதுவும் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் தாங்க மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அணிக்கு நிகழ இருக்கு இந்த கிரகணத்தை ஆசியா வட அமெரிக்கா ஐரோப்பா மற்றும் ஆர்க்டிக் பகுதிகளில் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நாளுமே கூட இந்திய நேரப்படி இந்த கிரகணம் எப்போ ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை எண்ணிக்கி பகல் இரண்டு மணி இருபது நிமிடத்திற்கு துவங்கி மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு வந்து உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூன்று மணிக்கு தான் வந்து நிறைவடையுது சோ இதை சூரிய கிரகணத்தை இந்தியாவில் கண்டிப்பா பார்க்க முடியாது இருந்தாலுமே கூட ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பகல் பொழுதுல நிகழ்கிறதுனால கண்டிப்பா முக்கியத்துவம் வாய்ந்ததாக தாங்க வந்து பார்க்கணும் ஸோ இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கணும் இதனால ஒரு சில தீமைகளை நம்மளால் வந்து தவிர்க்க முடியும் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கண்ணுக்கு தாங்க பாதுகாப்பு கொடுக்கணும் ஏன்னா கிரகணத்தை எப்பொழுதுமே நேரடியாக பார்க்க கூடாது அது ரொம்பவே ஆபத்தானது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இருந்தாலுமே கூட அதை யாரும் ஃபாலோ பண்றதே கிடையாது அதனால அதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க அதற்குரிய சிறப்பு வடிகட்டிகள் அல்லனா கண்ணாடிகள் தொலைநோக்கிகளை எல்லாம் பயன்படுத்திட்டு தான் நீங்க பார்க்கணும் கண்டிப்பாக இந்த நல்ல தியானம் மற்றும் பிரார்த்தனைகள் எல்லாம் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க பல ஆன்மீக நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் பொழுது தியானம் செய்யறதும் மந்திரங்கள் ஜபிப்பதும் ஆன்மீக சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க மட்டும் இல்லாமல் வீட்டில் தான் இருக்கணும் வெளியில போகக்கூடாது தேவையில்லாத பக பயணங்களை இந்த கிரகணத்தினால வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும் இதனால வந்து நிறைய தீமையான விளைவுகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க சோ இதனால கண்டிப்பா அந்த நாள்ல நம்ம வந்து அதிகமா வெளியில போறத வந்து தவிர்த்துக்கணும் மேலும் அந்த நாள்ல உணவு சாப்பிடலாமா அப்படின்னா கண்டிப்பா உணவுகளை வந்து மூடி வச்சு வந்து பாதுகாக்கணுங்க கிரகணத்தின் பொழுது உணவுப் பொருட்களை கெட்டு போகக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும் தான் கண்டிப்பா அதை மூடி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க மூடப்பட்ட மூடிய பானங்களில் வைத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அதில் துளசியிலையோ அல்லது தர்பையோ வந்து போட்டு வைப்பாங்க இது கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய விஷத்தன்மையும் வந்து முறிக்கும் அப்படின்றது பலருடைய நம்பிக்கையாக இருக்குது இது போன்ற விஷயங்களை உங்களுடைய வீட்டில் உங்களுடைய அம்மாக்கள் எல்லாம் செய்திருக்காங்களா நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஒருவேளை இல்லை நீங்களே இது மாதிரிலாம் கடைப்பிடிப்பீங்களா அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக வந்து குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா கிரகணத்துக்கு பிறகு பரிசுத்தமாக நம்ம வந்து இருக்கணும் வீட்டுடைய சூழலை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றது ரொம்பவே நல்லது அதனால இது போன்ற விஷயங்களையும் வந்து ஃபாலோ பண்ணுறது இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் இதை நல்ல சாத்வீக உணவுகளை சாப்பிடுறது கண்டிப்பா வந்து தவிர்க்கணும் ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் குழந்தைகள் கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிடணும் கிரகண நேரத்தில் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் பழங்கள் காய்கறிகள் தானியங்கள் நட்ஸ் மற்றும் பால் பொருட்களை எல்லாம் சாப்பிட்லாம் தவிர கிடையாது சமைக்கப்பட்ட உணவுகளை தான் வந்து சாப்பிடக்கூடாது மேலும் இந்த நாளில் கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களாக ஒரு சில விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்காங்க அதையும் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா கிரகண நேரத்தில் வெளியில் போகிறத வந்து தவிர்த்துக்கோங்க ஏன்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ பெரியவர்கள் வீட்டில் சொல்லக்கூடிய விஷயம் விஷயங்களை கண்டிப்பாக நீங்களும் வந்து கேட்டு அதன்படி நடந்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் உறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி ஒருவேளை உறங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த விஷயங்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் அசைவத்தை வந்து அன்றைக்கி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதும் நல்லது மேலும் இந்த நாளில் பூண்டு வெங்காயம் இது போன்ற விஷயங்களையும் வந்து சாப்பிட்றதை வந்து தவிர்க்கணும் உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய கூர்மையான ஆயுதங்களையெல்லாம் இந்த நாளில் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாதுங்க குறிப்பாக கத்தி கத்திரிக்கோள் இது போன்ற விஷயங்களையெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க அன்றைய தினத்தில் மேலும் அந்த கிரகண நேரத்தில் மட்டுமாவது இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க இது போல் நிறைய விஷயங்கள் கிரகணத்தை பற்றி நம்ம பேசிகிட்டே போகலாங்க ஏன்னா கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வாக இருந்தாலுமே கூட ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மிகப்பெரிய தாக்கங்கள் வந்து

துலாம் ராசி நேயர்கள் இவர்கள் பார்த்தீங்கன்னா கிரகங்களின் உடைய அசுப கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சுக்கர பகவான ராசி அதிபதியா பெற்றவர்கள் இந்த சுக்கரன் பாத்தீங்கன்னா அழகு ஆடம்பரம் செல்வாக்கு இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஸோ அப்படிப்பட்ட சுக்கரண ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் வெற்றிகள் தரக்கூடிய இருந்தாங்க அமைஞ்சிருக்கு மேலும் பார்த்தீங்கன்னா வீட்லேயும் சரி பணியிடத்துலையும் சரி இந்த டைமில் உங்களுக்கு பிறருடைய ஆதரவுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து கிடைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாராவது கூட இருப்பாங்க அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு தைரியம் பிறக்கும் ஸோ எல்லா விஷயங்களையும் உங்களால் வந்து சரி பண்ண முடியும் அதுவும் பார்த்திங்கன்னா இந்த சூரிய சூரியகிரகணத்திற்கு பிறகு வரக்கூடிய சனிப்பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே அட்டகாசமான சனிப்பயிற்சியாக இருக்குதுங்க ஸோ இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டங்களில் நெருங்கிட்டீங்க அதனால கவலைப்படாமல் இருங்க இந்த டைம்ல உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய வகையில் தான் இருக்கு இந்த டைம்ல நீங்க எதிர்பார்த்த பதவி பட்டம் கௌரவம் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் சொல்லப்போனால் உங்களுக்குன்னு முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கும் உங்க மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையோ சரி மதிப்போ சரி எல்லாருக்குமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும் துணிந்து எல்லா ஒரு விஷயத்தையும் ஒப்படைப்பாங்க முக்கியமான ஒரு பொறுப்புகளுக்கு கூட நீங்க தயாராக இருப்பீங்க அது இல்லாம வணிகம் தொடர்பாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குங்க ஸோ நீங்க விரும்பிய லாபம் நிச்சயமா வந்து கிடைக்கும் நீங்க என்ன செய்யறீங்களோ அதை உங்களுக்கு லாபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இதுல நான் நஷ்டமாயிட்டேன் அப்படின்னு இனிமே நீங்க சொல்லவே மாட்டீங்க இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அப்படின்றது பல இருக்கு இனி அப்படிலாம் இருக்காதுங்க கண்டிப்பா நீங்க உங்களே நீங்களே மாற்றத்தை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க வீட்டை பராமரிக்கிறது அலங்கரிக்கிறது இது தொடர்பாக சின்ன சின்ன செலவுகளானது ஏற்படலாம் இருந்தாலுமே கூட அது உங்களுடைய வீட்டுக்காக நீங்க செய்யறீங்க போது விருப்பப்பட்டு தான் செய்வீங்க சந்தோஷமாவே வந்து செய்யலாம் மெலுமிதக்க காலகட்டங்களில் போட்டித் தேர்வுகளோ அல்லது விளையாட்டு தொடர்பான முயற்சிகளோ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஒரு சில அலைச்சலானது ஏற்படலாங்க மேலும் உங்களை பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கவனமாக இருங்க விளையாட போகிற டைமில் எங்கேயும் மிஸ் பண்ணிடாதீங்க ஸோ இந்த டைமில் கவனமாகவும் இருக்கணும் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகமும் ஆதரவும் காலகட்டங்களில் கிடைக்க ஆரம்பிக்கும் ஸோ அவங்க மூலியமாகவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஏதாவது ஒரு வழியை வந்து பிறக்க ஆரம்பிக்குங்க ஆன்மீகமாக இருந்தாலும் சரி சமூக பணியாக இருந்தாலும் சரி இதில் நிறைய ஆர்வம் காட்டுவீங்க கண்டிப்பாக இந்த நாட்களில் துலாமராசியாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க எந்த விதமான காம்பரமைசும் பண்ணிக்காதீங்க நல்லா வந்து சாப்பிடுங்க வெயிட் காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கறதுனால நிறைய தண்ணீர் எடுத்துக்கோங்க இது போல் முக்கியமா ஆரோக்கியத்தை நல்லபடியா பராமரிக்கிறது அவசியமானது காதல் சார்ந்த உறவுகளும் பார்த்தீங்கன்னா அன்பு நல்லெணக்கம் எல்லாமே வந்து அதிகமாகவே இருக்குங்க ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய ப்ராப்ளமும் ஏற்படாது கிரகணத்திற்கு பிறகு கண்டிப்பாக இது போன்ற பலன்களை எல்லாம் நீங்கள் நிச்சயம் பார்ப்பீங்க ஸோ துளாம் ராசி என்பர்கள் தொடர்ந்து நல்லது நடக்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தவறாமல் வழிபாடு செய்யுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேர ராசி என்பராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பல்வேறு விதமான பரிகாரங்களையும் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்